பார்த்து கொண்டிருப்பது Thanthi Paarvai செய்திகள்.
குடியாத்தம் சத்தியஜீவன் தொழுநோயாளிகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் புதுவாழ்வு நலச்சங்க தலைவர் SCT Rajan அவர்கள் பேட்டி.
மாற்றுத்திறனாளிகளுக்காக சேவை செய்து வருகின்றேன். நான் கடந்த 50 வருடமாக டில்லி, குஜராத், மகாராஷ்டிரா, குஜராத்தில் குஸ்தா அசோசியேஷன் குஜராத் ஸ்டேட் என்ற மாநில அளவில் ஒரு ட்ரஸ்டை நடத்தி கொண்டிருந்தேன். குஜராத்தில் குஜராத் கவர்மெண்ட் நிலம் வாங்கி தொழுநோய் காலனி கட்டி குடியமர்த்தியுள்ளேன். தற்போது இங்கே குடியாத்த பகுதியில் உள்ள சொந்த நிலம், சொந்த வீடு இல்லாத மாற்றுத்திறனாளிகளுக்கு 100 வீடு கட்டி கொடுப்பதற்காக அன்றைய மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் 11/11/2008 அனுமதி பெற்றேன். இந்த ஆர்டரை நிறைவேற்றுவதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு பல மனுக்கள் கொடுத்தோம். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எந்த நடவடிக்கை எடுக்காததை முன்னிட்டு தலைமை நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு சென்றோம். தலைமை நீதிமன்றம் 19/8/2021 தேதியில் 4 வாரத்துக்குள் மாற்றுத்திறனாளிகளுக்கு வீடு கட்டிட பரிசீலனை செய்ய வேண்டும் என்று ஆணை பிறப்பித்தன. தீர்ப்பின் ஆணை. இந்த ஆணைகளை நிறைவேற்றுவதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர்களுக்கும் 200க்கும் மேற்பட்ட மனுக்களை கொடுத்துள்ளோம். இன்று வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எந்த அதிகாரிகளும் எடுக்கவில்லை. மாற்றுத்திறனாளிகளுக்கு போக்குவரத்து வசதி முக்கிய என்ற காரணத்தினால் குடியாத்த பகுதியுள்ள ரயில் நிலையத்துக்கு பக்கத்தில் அரசுக்கு சொந்தமான நிலங்கள் எவ்வளவு உள்ளன என்பது தகவல் சட்டத்தின் மூலம் தகவலை பெற்று சர்வே நம்பர் 134, சர்வே நம்பர் 130, சர்வே நம்பர் 104 ஆகிய நிலங்கள் உள்ளதாக தலைவர் சட்டத்தின் மூலம் தகவலை பெற்று மாற்றுத்திறனாளிகள் போக்குவரத்து வசதி முக்கிய காரணத்தாலும் பக்கத்தில் ரயில் நிலையம் உள்ளதாலும் பக்கத்தில் பிரதான ரயில் சாலை உள்ளதாலும் 24 மணி நேரம் போக்குவரத்து வசதி உள்ளதாலும் இந்த பகுதியிலே இந்த 100 வீடுகளை கட்டி குடியமர்த்த வேண்டும் என்று பல சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் 200 சில்லர் மனுக்கள் கொடுத்துள்ள இதுவரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இந்த நிலங்களையா தனியார் கோவிந்தராஜ் என்பவர் அரசு ஊழியனாக இருந்து ரிட்டையர்ட் ஆகி மகன் ஒருத்தன் அமெரிக்கா டாக்டரா இருக்கிறார், ஒரு இன்ஜினியரா இருக்கிறார். இவருக்கு சொந்த நிலம் பல ஏக்கர் நிலம் உள்ளன, இவருக்கு சொந்த வீடு உள்ளன. இவர் இந்த அனைத்து நிலங்களையும் இவரே கொள்ளையடித்து வைத்துள்ளார். தலைமை நீதிமன்றமும் துணை நீதிமன்றமும் நீர்வளம் என்ற போர்வையில் அரசு நிலங்களை கொள்ளையடித்திருப்பவர்களும் நிலத்தை மீட்டு அவர்கள் மீது திருட்டு வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று உடந்தையாக இருந்த அதிகாரிகள் மீது கிரிமினல் வழக்கு செய்ய வேண்டும் என்றும் மீட்கப்பட்ட நிலத்தை வறுமை கோட்டின் கீழ் உள்ளவர்களுக்கு பயன்படுத்த வேண்டும் என்று தீர்ப்பு ஆணை வழங்கியுள்ளன. இந்த ஆணையை நிறைவேற்றுகின்ற வகையில் இந்த கோவிந்தராஜிடமிருந்து அரசு நிலங்களை மீட்டு மாற்றுத்திறனாளியான எங்களுக்கு இந்த குடியாத்த பகுதியில் உள்ளவர்களுக்கு ரயில்வே நிலையம் பக்கத்தில் 100 வீடுகள் கட்டி குடியமர்த்த வேண்டும் என்று இதுவரைக்கும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் 200 சில்லர் மனுக்கள் கொடுத்தோம். எந்த அதிகாரிகளும் இதுவரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். மேலும் மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகளை பறித்து எம்ஜிஆர் நகர் பகுதியிலே 60 வருடங்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். இதுவரைக்கும் மழை நீர் அந்த பகுதி வந்ததே இல்லை. இன்றைக்கு குடியாத்த பகுதியிலே மழை நீரில் பாதிப்பில்லாத ஒரு பகுதி எது என்றால் இந்த எம்ஜிஆர் நகர் தான். பார்வதி வந்து அங்கே ஒரு போர்வில் அமைக்கப்பட்டிருந்தன. அந்த போர்வில் தண்ணீர் அந்த பகுதி மக்கள் பயன்படுத்தி வந்தார்கள். 4 வாரம் கூட இயக்க முடியாமல் கோவிந்தராஜன் மகன் சிவகுமார் என்பவர் மின்சாரத்தை திருடி வந்ததன் மூலம் அந்த போர்வில் துண்டிக்கப்பட்டன. அந்த போர்வில் துண்டிக்கப்பட்டதன் மூலம் பைப்பு லைனும் திட்டமிட்டு உடைக்கப்பட்டன. இந்த ரெண்டை இயங்காத காரணத்தினால் எங்களுடைய அமைப்புக்கு சொந்தமான மின்சாரத்திலிருந்து இந்த போர்வீலை இயக்கினோம். இதை பார்த்த அந்த கோவிந்தராஜன் மகன் சுகுமார் என்பவர் இந்த தண்ணீர் அந்த பகுதி மக்கள் பயன்படுத்தக்கூடாது என்பதற்காக பக்கத்தில் 4 அடி பக்கத்தில் 5 அடி பக்கத்தில் செப்டிக் டாங்கி அமைத்தார். உடனடியாக இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு பலமுறை மனு கொடுத்தோம். இன்று வரை அந்த மனு எங்கள் மீது அந்த மனு மீது எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை. காவல்துறையின் உதவியை நாடினோம். அவர்கள் 2 நாள் பொறுங்கள், உங்களுக்கு தேர்தல் முடிந்ததும் நேரடியாக வந்து உதவுகிறேன் என்று வாக்குறுதி கேட்டார்கள். தேர்தல் முடிந்ததும் செப்டிக் டாங்கி லைனே